மதுராந்தகம் அருகே இரண்டு கோவில்களில் அம்மன் தாலி மற்றும் உண்டியல் உடைத்து திருட்டு, போலீசார் விசாரணை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அபிராமபுரம் கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோயிலில் நேற்று இரவு பூஜாரி பூஜை செய்துவிட்டு கோயிலை பூட்டிவிட்டு சென்றுள்ளார். இன்று காலையில் அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் கோயிலின் கதவு திறந்திருப்பதை பார்த்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பார்த்தபோது கோயிலின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது. உள்ளே நுழைந்த மர்ம ஆசாமிகள் பீரோவை உடைத்து அதிலிருந்து 2 சவரன் மதிப்பிலான அம்மன் தாலி மற்றும் பொட்டு மற்றும் உண்டியலை உடைத்து அதிலிருந்து சுமார் ரூபாய் 20,000-த்தை திருடிச் சென்றுள்ளது தெரிய வந்தது. மேலும் இதேபோல் கூடலூர் கிராமத்தில் பூவிழி அம்மன் கோயிலில் உண்டியலை உடைத்து ரூபாய் 10,000 திருடிச் சென்றது தெரிய வந்தது. இது குறித்து மேல்மருவத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.